வணக்கம், நான் உங்கள் மகிஷா ராஜன். இன்றைக்கி நம்ம ராஜன் கிச்சனில் சாம்பார் என்னென்னா அரைச்சி வச்ச சாம்பார். இப்போ நாங்கள் மண்டபத்தெல்லாம் ஒரு 5000 பேர், 2000 பேர், 3000 பேருக்கு செய்வோம். அதே மாதிரி வீட்டில் செய்ய முடியல நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு 100 கிராம் துவரம் பருப்பில் மண்டப ஸ்டைலில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு அரைச்சி வச்ச சாம்பார் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான பொருள் 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். சாம்பார் மசாலாவுக்கு கொஞ்சம் மல்லி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு துண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள், சோம்பு, மிளகு, பூண்டு, 2 பச்சை மிளகா, கல்லுப்பு, சாம்பார் தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், புளி, சின்ன வெங்காயம், ஆயில். மொத்தமாக 1/4 கிலோ காய், ஒரு 100 கிராம் பருப்புக்கு 1/4 கிலோ காய் வேறு வெட்டி வச்சுருக்கிறேன். 100 கிராம் தக்காளி. தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போது வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டேன். இப்போ சாம்பார் மசாலா அது வறுத்து வைப்போம். ஏன்னா நீங்களும் வீட்டில் வறுத்து வைக்கிறதுன்னு தான் நினைக்கிறீங்க. இப்போ சாம்பார் தூள் இல்லாமல் சாம்பார் மசாலா வறுத்து வைக்கிற மாதிரி ஒரு 100 கிராம் பருப்பில் செம்மையாக இருக்கும். இப்போ அதுக்கு வறுக்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம் நான் எப்படி வறுக்கிறோன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறோம். 2 வெந்தயம், சும்மா 2 வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு போடுறோம். அதே அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் மல்லி போடுறோம். 2 டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு போடுறோம், சீரகம் போடுறோம். மொத்தம் 100 கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறோம். அதில் ஒரு 25 கிராம் வெங்காயம் இதில் போடுறோம் வதக்கிறதுக்கு. 5 பல் பூண்டு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கிறோம். 5 பல் பூண்டு போட்டிருக்கிறேன். ஒரு 25 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம். இந்த டைமில் ஒரு கருவேப்பிலை ஒரு 2 பீஸ் போடுறோம்.
ஒரே ஒரு சில்லு தேங்காய் சிரவி வச்சுருக்கோம், அதை போடுறோம். மசாலா தேங்காய் நல்லா வதங்கின உடனே அந்த தேங்காய் எண்ணெய் வறுத்த அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். அது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வறுத்த உடனே அந்த ஸ்மெல் நல்லா வரும். தேங்காய், மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கிறோம். இந்த டைமில் நல்லா ஸ்மெல் வரும். அப்படியே அந்த சாம்பார் மணம் சூப்பராக தூக்கி கொடுக்கும். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாலா சூடாக இருக்கும். இந்த டைமில் 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் இது கூட போடுறோம். என்னென்னா இந்த சாம்பார் தூள் போட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பார் வந்து தண்ணி மேலே வந்து தண்ணி கட்டாமல் இருக்கும். அப்படி சாம்பார் நல்லா மணமாக வரும். அதுக்காக இது வந்து இடித்து வச்ச சாம்பார். சாம்பாருக்கு மேலே லைட்டாக அந்த சாம்பார் தூள் போட்டோம்னா இந்த மாதிரி கலர் வந்துடும். 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது வேறுங்கிறதுல வறுத்தாச்சு, அரைக்க கொடுத்துடலாம். இப்போ சாம்பார் மசாலா வதக்கியாச்சு, இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 100 கிராம் பருப்பு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அடுப்பத்து வச்சாச்சு. பருப்பு வேக வச்சு வந்திருக்கு, ஊற்றிடலாம். இப்போ பருப்பு வேக வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அது தேவையான காய்கறி போடலாம். இதில் வந்து 100 கிராம் கத்திரிக்காய், 100 கிராம் உருளைக்கிழங்கு, 50 கிராம் அவரைக்காய் வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கிறோம். இந்த காயை அதில் கொட்டிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 போட்டுக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயத்தில் மொத்தம் 25 கிராம் வெங்காயம் வதக்கிறதுக்கு போட்டிருக்கிறோம். 25 கிராம் சாம்பாருக்கு போட்டிருக்கோம். 25 கிராம் பொரிக்கிறதுக்கு போடுறோம். ஒரு 2 பச்சை மிளகா வச்சுருக்கிறோம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ காய் போட்டு காய் தண்ணி ஒரு கொதி கொதிச்சதும் 100 கிராம் தக்காளி வச்சுருக்கிறேன். தக்காளி போட்டுக்கலாம்.
இந்த தக்காளி காய் எல்லாம் ஒன்றா வெந்து உடஞ்சி வந்துடும். உடஞ்சதும் சாம்பார் மசாலா போட்டுடலாம். இந்த சாம்பார் வந்து அரைச்சி வச்ச சாம்பார் செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இது வரைக்கும் எனக்கு 100 கிராம், அதாவது உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருந்தீங்கன்னா 4 பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு சாம்பார் மசாலாவோடு வறுத்து அதை அரைக்கிறதுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இதே மாதிரி செய்யுங்க, சாம்பார் செம்மையாக இருக்கும். இப்போ காய் அரை வேக்காடு வந்துருச்சு. ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் மசாலா அரைச்சி வந்தாச்சு. காய் ஒரு 80% வந்துருக்கு. காய் உப்பு போட்டுட்டாச்சு, 80% காய் வந்தாச்சு. இப்போ அந்த மசாலா ஊற்றுறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கிறோம். மசாலா கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ புளி கொஞ்சம் ஊற்றுறோம். சாம்பார் மசாலா கரைச்சி ஊற்றிருக்கோம். லைட்டாக புளி ஊற்றிருக்கிறோம். இப்போவுமே சாம்பார் மணம் நல்லா அப்படியே ஜம்முன்னு இருக்கும். இது வந்து அரைச்சி வச்ச சாம்பார். இதுக்கு மேலே லைட்டாக ஒரு தாளி போடுறோம். தாளி போடணும். இப்போ சாம்பார் நல்லா காயில் வந்து இந்த மாதிரி ஒரு தரமாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும் சாம்பார். அப்படி சும்மா அந்த மணமே சூப்பராக இருக்கும். அந்த மசாலா வறுத்த மசாலாவோட மணம் சாம்பாரில் சூப்பராக இருக்கும். இப்போ இறக்கிட்டு தாளி போடலாம். சாம்பாருக்கு தாளி போட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ சாம்பார் மசாலா வதக்க தாளி போடுறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சாச்சு. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றுறோம். சாம்பார் நெய்யில் தாளித்தா செம்மையாக இருக்கும். ஏன்னா சிலவங்களுக்கு நெய்யில் வீட்டில் சமைக்கும்போது நெய் பிடிக்காது. அதனால் இப்போ நான் ஆயிலே காமிக்கிறோம். நாங்கள் பொதுவாக மண்டபத்தில் நெய்யில் தான் சமைப்போம். சாம்பார் தாளி போடுவோம். மசாலா வறுக்கிறது ஆயிலில் வறுப்போம், தாளி போடுறது வந்து நெய்யில் போடுவோம். இப்போ என்னென்னா சிலவங்களுக்கு நெய் பிடிக்காதுங்கிறதுனால தாளிப்பு ஆயிலில் போட்டு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு போடுறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 பீஸ் வெந்தயம் போடுறோம். கடுகு பொடியட்டு. கடுகு தாளிக்கும் போது 2 வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் ஏற்கனவே நம்ம போட்டு மசாலா கூட அரைச்சிருப்போம். இந்த வெந்தயம் போட்டு பொரிக்கிறதுனால சாம்பாரோட மணம் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பெருங்காயம் அதில் போட மறந்துட்டேன். இப்போ நம்ம ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம் இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் போடுங்க, நல்லாயிருக்கும். பெருங்காயத்தை நல்லா பொரிய விடுங்க. பொரியட்டு ஒரு 5 வரமிளகா வச்சுருக்கிறேன். நான் ஏற்கனவே வரமிளகா சாம்பார் தாளிக்கும் போது காமிக்கலை, அதனால் ஒரு 5 வரமிளகா இப்போ போடுறேன் தாளிக்கிறதுக்கு. குண்டு வரமிளகா இருந்தால் குண்டு வரமிளகா போட்டுக்குங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன வரமிளகா இருக்கோ அதை எடுத்து போட்டுக்குங்க. குண்டு வரமிளகா போட்டால் நல்லா அந்த சாம்பார் மசாலா வறுத்து நல்லா கொதிக்கும் போது பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மீதம் இருக்கிற ஒரு 5 வெங்காயம் அதையும் போட்டுருவோம். ஏன்னா சாம்பார் மசாலா வறுக்கும்போது இந்த சின்ன வெங்காயமும் நல்லா வறுபட்டு உள்ள மேலே கொட்டும்போது சாம்பாரோட மணம் அலாதியாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் மேலே போட்டு பொரிக்கிறது. இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் பொரித்து போடும்போது இன்னும் நல்லா மணமாக இருக்கும் அந்த சாம்பார். வீட்டில் செய்யும்போது அதே மாதிரி செய்யுங்க. சின்ன வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க.
சாம்பாரோட மனம் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, சூப்பராக இருக்குது. இந்த டைமில் எடுத்து கொட்டிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மலை மேலே அப்படியே கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு, மலைச்சாரல் மாதிரி கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு ஒரு சின்ன ஒரு கலக்கு, அப்படியே ஒரு கலக்கி சாம்பார் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்படி சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு போட்டு ஒரு 5-6 பேர் 100 கிராம் துவரம் பருப்பு போட்டால் ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். இதே மாதிரி சாம்பார் வச்சு சாம்பார் மசாலா வறுத்து லேசாக கொஞ்சம் ஒரு சாம்பார் தூள் போட்டு இந்த மாதிரி அரைச்ச சாம்பார் வைங்க, செம்மையாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களுக்கு அப்போ வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மகிஷா ராஜன்.